வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், pongal parisu thokupu ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வரவில்லை அப்படின்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஒரு அதிரடியான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. pongal parisu thokupu பெறுவதில் ஏதேனும் புகார்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த தொலைபேசி எண்களை வந்து நீங்க தொடர்பு கொண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆண்டுதோறும் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாட தலா ஒரு கிலோ பச்சரிசியும் ஒரு கிலோ சர்க்கரை ஒரு முழு கரும்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் வந்து பொங்கல் பரிசாக வழங்க தமிழ்நாடு அரசால் ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இப்பரிசு பார்த்தீங்கன்னா தொகுப்பு ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்களை தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்குமே வழங்க வந்து உத்தரவிட்டுள்ளது தமிழக அரசானது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த மேலே குறிப்பிட்டுள்ள நபர்களுக்கு தவிர்த்து மற்ற நபர்கள் அனைவருக்குமே pongal பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வந்து ஏழாம் தேதியில இருந்து விநியோகிக்கப்படுகிறது ஒன்பதாம் தேதி வரைக்கும். இந்த pongal பரிசு தொகுப்பு பாத்தீங்கன்னா பத்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை நீங்க வந்து ரேஷன் கடைகளில் போய் இந்த பொருட்களை வந்து நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா இந்த pongal பரிசு தொகுப்பு வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் கடையில வந்து பயோமெட்ரிக் முறையில மட்டும்தான் வழங்க முடியும். அதாவது நீங்க கைரேகை வச்சா மட்டும்தான் இந்த பொருட்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற தகவலும் வெளிவந்திருக்கு. நீங்கள் வந்து கைரேகை வச்சு அந்த பொருட்களை வாங்குனீங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய மொபைலுக்கு வந்து எஸ்எம்எஸ் ஆனது வந்து சென்றடையும். குடும்ப அட்டையில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்களில் எவரேனும் ஒருவர் pongal பரிசு தொகுப்பு பெற்றுக்கொள்ளலாம். நீங்க வந்து வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற நபர்கள் மூலமாக வந்து வாங்குறது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த pongal பரிசு தொகுப்பு வந்து வழங்கப்படாது அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இந்த pongal பரிசு தொகுப்பு தொடர்பாக உள்ள புகார்களை அளிக்க கட்டுப்பாடு மையங்கள் வந்து அமைக்கப்பட்டுள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. எனவே pongal பரிசு தொடர்பான ஏதேனும் புகார்கள் வந்து நீங்க தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்ப்லைன் நம்பர் ஒன்று ஒன்பது ஐந்து ஏழு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணுக்கு நீங்க வந்து கால் பண்ணி தெரிவிச்சுக்கலாம் அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் மக்கள் அளிக்கும் அனைத்து விதமான புகார்களுக்கும் உடனடியாக தீர்வு வந்து காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.